இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வரப்போற சனி பயிற்சி இதுவரை காணாத அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டத்தில் உறங்கிய இருமலையின் விசுரூப சீற்றம் கட்டாயம் நடந்தே தீரும் எந்த மாற்றமும் ஏகப்பட்ட ஏகப்பட்ட அடி காயங்களிலுமே முக்கியமான கிரகங்கள் எல்லாரும் போட்டு உங்களை அமைக்கி வளர விடாம ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுங்களேன் ஒரு பாட்டு இருக்கு பூ பந்தை யாரும் நீரில் பொத்தி வச்சாலும் பந்து வரும் தண்ணீர் மேலதான் அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் யார் தான் உங்களை தடுத்திருந்தாலும் உங்களுடைய திறமைகளை ஒழித்திருந்தாலும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய கடின உழைப்ப ஓனருக்கு சொல்லாம அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சொல்லாம உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி அவங்க யூஸ் பண்ணி அவங்க சம்பாதிச்சிருப்பாங்க இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே மாறப்போது நீங்க யார் உங்ககிட்ட இருக்கிற திறமைகள் என்ன நீங்க எவ்வளவு கடினமா உழைக்கிறீங்க அப்படின்றது யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தெரியும் தெரிய வைப்பார் சனி அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க அது ப்ரொமோஷனா இருக்கட்டும் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் புதிய ப்ராஜெக்டுக்கு போறதா இருக்கட்டும் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும் உங்கள் விருப்பம் போலவே நடக்குங்க உண்மையாலுமே உங்களுக்கு திறமைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த திறமைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெளியே வரும் அதான் நான் சொன்ன உறங்கிய எரிமலையின் விஸ்வரூப சீற்றம் இந்த காலகட்டத்தில் தெரியும் காயம்பட்ட சிங்கத்தின் கர்ஜனை ஆரம்பிக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த விசாகம் நட்சத்திரம் நட்சத்திர அதிபதி யாருனா பணக்காரகன் தனக்காரகன் புத்திர காரகன் பாக்கிய என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வியாழன் ஜூபிட்டர் பிளானட் முக்கியமா விசாக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் துலாம் ராசியிலே வருதுங்க துலாம் ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் மிக சிறந்த சிந்தனை திறனையும் கலைகளில் ஆர்வத்தையும் கற்பனை திறனையும் அளிக்கக்கூடிய சுக்கர பகவான் இவர்களுடைய நான்காம் பாதம் ராசியில வருதுங்க ராசியின் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் என்னதான் விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் பிரச்சகத்துல போனாலும் இவங்க நிறைய பேர் துலாம் ராசிக்காரர்களுடைய நல்லதுன்னா நல்லது கெட்டதுன்னா கெட்டது தராசு எடப்படும் போது எடக்கல்ல மனிதர்கள் தான் சூழ்ச்சி செஞ்சு மாத்தியை வச்சு எமத்த முடியும் கடவுளால முடியாது அந்த கிரகங்களால முடியாது அப்பேற்பட்ட ராசியில இருக்கிற நீங்க தெரிஞ்ச தெரியாமலையும் நேர்மையா இருப்பீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல வரலாறு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இந்த சனி பயிற்சி அமையுங்க வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் என்னதான் இளம் வயதுல கஷ்டப்பட்டாலும் நாற்பது ஐம்பது வயதுக்கு பிறகு கட்டாயமா இவங்களாம் பெரிய அளவுக்கு வளர்ற சக்தியை பெறுவீங்க அதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு இந்த இரண்டரை வருடத்தை இந்த நாட்களை போறாரு உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தையும் முக்கியமா இந்த உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும் வேகம் அதிகரிக்கும் விவேகம் அதிகரிக்கும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும் அவங்க சதிவலையில இருந்து தப்பிக்கிற யுக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் முக்கியமா உங்களுடைய உடல் நலம் நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய விஷயங்கள்ல நீங்க சந்திச்ச வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் ஏன்னா சனி பகவான் தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுள் மற்றும் தொழிலை நிர்ணயிக்கக்கூடிய அவர் நீங்க சாதிப்பீங்க சாதிச்சே தீருவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா போன பதினஞ்சு வருஷமா நல்ல விஷயமே நடக்காத ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏழரை முடிஞ்சது கொஞ்ச நாள் நல்லா கூட வந்துச்சு வருஷத்துல அர்தாசிரம முடிஞ்ச உடனே கொரோனா காலகட்டத்தில ஒட்டுமொத்த உலகமுமே பாதிக்கப்பட்டாங்க அந்த பாதிப்புல இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாங்க வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியாச்சு பரம ஏனில ஏன் பாம்புல இறங்குற மாதிரி பெரிய முன்னேற்றத்தை வெளிப்படும் என்னங்க வேணும் இந்த சனி பயிற்சி அசகாய சூரர்களாக சாதித்து காட்டும் அமையும் உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்தில் தொழில் நடக்கிறது வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படினக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கங்க கணவன் மனைவி இடையே அன்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கங்க தேவை இல்லாத சகவாசம் தண்ணி தம் மது மாது இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு நிறைய பேரு இந்த விசாக நட்சத்திரத்துல இருந்து கால் பண்ணதுல என்ன அதனால ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பாரே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யாரு உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோகமான வாழ்க்கையை அளிக்கக்கூடிய ராகு பகவான் அவர் இப்போ இருக்கிற இடம் அட்டகாசமான அற்புதமான இடம் கூடவே இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியா டக்கு டக்கு அப்பப்பவே கிடைக்கும் நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்க நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும் அதனால நல்லது செய்யறதை அதிகரிச்சுக்கோங்க கெட்டது பண்றத ஸ்டாப் பண்ணிக்கோங்க யாருமேங்க தெரிஞ்ச கெட்டது செய்யறது கிடையாது நிறைய நேரம் நீங்களே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்

தட்டி போயிருக்கு ஏன்னா குரு பகவான் அப்ப சப்போர்ட்டா இல்ல இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு பணம் உங்கள் வீட்டு கூறையை பிச்சுக்கிட்டு கொட்டினாலும் ஆசிரியர் படத்துக்கு இல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்க வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லா பெட்டியில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம் ஆனா இனிமே உங்களுடைய திறமையால உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் அதனால கல்லா பெட்டி ரொம்ப நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது நிரம்பிய மனதுடன்

கொடுக்கிறாங்க இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில விதியை மாற்றி வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் பொற்காலம் நெருங்கிய நேரம் கொடுப்பவனை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க தரணியை ஆள தர்மத்தின் தலைவனாக சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க இந்த சனி பயிற்சி அட்டகாசமாதாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்க வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை

இந்த இரண்டரை வருடங்கள் முக்கியமா இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையும் சொல்லலாம் நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை வாய்ப்புகள் இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த இரண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் எவ்வளவு திறமைகள் இருந்தும் முன்னேற முடியல மேல வரவே முடியல அதே டெசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குரிய நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சகோதரிகள் சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க எளிவலையா இருந்தாலும் தனிவலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை குப்பிடணும் அந்த இடத்த நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் ஏமாந்து பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மன கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மனமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமாக இருப்பாங்க இப்ப வரப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கைகூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அத பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு சனி பகவானும்

கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நேரம் வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க கொஞ்சம் இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டில் தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா

ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் உங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் அதிரடியா இருக்காரு ராகு பகவான் சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏக்கச்சக்கமா இருக்கு ராகு கேது குரு இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் அமைய போது அதனால உங்களுடைய கனவுகள் நினைவாகும் ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால நல்ல காலம் வரும் இந்த காலகட்டத்தில் கம்முனு இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னாக்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க ஊரே உங்களை பார்த்து போறாம

முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை

பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்